பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ரோமருக்கு எழுதிய நிருபம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆவியானவர் என்ன சொல்றாரு? நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே நன்மைக்கு ஏதுவா நடக்குமா? அவரிடத்துல அன்பு வச்சுக்கோம்ல, அவருடைய தீர்மானத்தின்படி அவர் நம்ம பேர் சொல்லி அழைத்திருக்கிறார் அல்லவா, நமக்கு நன்மையாதான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு சின்ன ஒரு ஸ்டோரிய நான் படிச்சேன். அதுல எழுதப்பட்டு இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட சகோதரன் ஒரு ஷிப்ல பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தாராம். அந்த கப்பல் உடைந்து போனதா, நிறைய பேர் மூழ்கி போனார்களாம். ஆனா தேவன் மேல் அன்பு கொண்டிருந்த இந்த மகன் ஏதோ ஒரு உடைக்கப்பட்ட அந்த கப்பலின் ஒரு பகுதியில அவர் மிதந்து கரை சேர்ந்தாராம். அந்த உடைக்கப்பட்ட பகுதியை பிடித்து கொண்டாராம். அது ஒரு மிதக்கிற பொருள். ஆதலால் அந்த பொருளை பற்றி பிடித்து அவர் கரை சேர்ந்து விட்டாராம். கரையில வந்து ஒரு தீவு, அந்த தீவுல யாருமே இல்லை. இவர் மட்டும் என்ன செய்தாரா, குறிப்பிட்ட கொஞ்சம் பொருள் அங்கு இருந்த பொருட்களை வைத்து ஒரு சின்ன கூடாரம் போட்டு தங்கி இருந்து அங்கு இருந்த இயற்கை பழங்கள் கனிகள் இதெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாராம். ஒரு நாள், குறிப்பிட்ட ஒரு நாளிலே அவர் இருந்த அந்த வீடு ஒரு சின்ன கூடாரம் போட்டார்னு சொன்னேன்ல, அந்த கூடாரம் நெருப்பினால் பற்றி எரிந்ததாம். எப்படி இது நடந்ததுன்னு அவருக்கு தெரியல. எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு நம்பிக்கை, தப்பி பிழைச்சி வந்து ஒரு சின்ன தீவுல தன்னந்தனியாய் அங்கு விளைகிற விளைச்சல்களை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருந்த என்னுடைய ஒரே நம்பிக்கையும் இப்ப போயிருச்சு. தேவன் இல்லை அந்த உலகத்துல, அவர் தன்னை நேசிக்கிறவங்களுக்கு நன்மையே செய்யல அப்படின்னு முடிவுக்கு வந்து விட்டார். அந்த வேளையில அவர் அழுது புலம்பிக் கொண்டிருந்த பொழுது ஒரு கப்பல் அவரை நோக்கி அந்த தீவுக்கு வந்ததாம். அந்த கப்பலினுடைய எஜமான் அந்த தீவுல இறங்கி இந்த மனிதனிடத்தில் கேட்டாராம், எப்படி இங்கு வந்தீர்கள் என்று சொல்லி. அவர் சொன்னாராம், நான் பிரயாணித்த கப்பல் உடைந்து சிதைந்து நான் மாத்திரம் மிதக்கிற அந்த பொருளை பற்றி பிடித்து கரை சேர்ந்தேன். அப்ப அந்த மாலுமி சொன்னாராம், நேற்று ராத்திரி இந்த தீவுல பயங்கரமான ஒரு நெருப்பை நாங்க பார்த்தோம். அந்த நெருப்பை பார்த்துதான் நாங்க இந்த தீவுக்கு வந்தோம். பிரியமானவர்களே, அந்த மனுஷன் ரொம்ப வேதனைப்பட்டாராம். என்னுடைய வீடு பற்றி எரியும் பொழுது நான் தேவனை தூஷித்தேன். எனக்கு இருந்த ஒரே நம்பிக்கை நீர் இழக்கும்படி செய்து விட்டீரே, நீ தேவனே கிடையாது அப்படின்னு சொன்னேன், அன்பற்ற தேவன்னு சொன்னேன். ஆனா என் தேவன் அன்புள்ளவர் என்று இப்பொழுது அறிந்து கொண்டேன் என்று அந்த கப்பல்ல ஏறி சந்தோஷமாய் பிரயாணப்பட்டு தன்னுடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்து விட்டாரா. பிரியமானவர்களே, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும், நடக்கும். இப்போ இதை நிச்சயித்துக் கொள்றோம்ல, நம்ம நம்முடைய வாழ்க்கையிலே தீமை போல தோன்றுகிற காரியங்கள் கூட தேவன் நமக்கு நன்மையாய் முடிய பண்ணுவார். அதற்காகத்தான், நம்மை ஆசீர்வதிக்கத்தான் அவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான ரட்சகா ஆவியானவரே, அன்பான தெய்வம், எங்களுடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாதான் நடக்கும் சுவாமி. தீமை எங்களை மேற்கொள்ள முடியாது. ஒருவேளை நாங்க புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் ஐயா, உங்களை நேசிக்கிற எங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நன்மையாய் முடியும் என்பது நிச்சயம். அப்பா, அந்த நிச்சயத்தோடு கூட நாங்கள் உம்மை துதிக்கிறோம் நாதா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இதுவரை நாங்க உங்களை புரிந்து கொள்ளலைன்னாலும் இன்னைக்கு உங்களை புரிந்து கொண்டு உம்முடைய நன்மைகளை நாங்கள் ஒன்றொன்றாய் அனுபவிக்க கிருபை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஆமென்.